தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து செந்தில்வேல் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் என்னென்ன எதிர்த்தெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே அதை பார்த்தும் இருக்கோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆனால் செந்தில்வேல் அவர்கள் வந்து 5ஆம் தேதி 2021, அதாவது ஜான் 21 வந்து ஒரு விஷயம் போட்டிருக்காரு. அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சந்தோஷமாயிடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு மரண ஒரு கமெண்ட் அது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி வந்து தைப்பூசம் வந்து நடந்துட்டு இருந்தது. தைப்பூசத்துக்கு சீமானவர்கள் மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அன்றைக்கி லீவ் கொடுக்கணும், அன்றைக்கி வந்து விடுமுறை அளிக்கணும், இது எங்கள் தமிழர் பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு தைப்பூசத்துக்கு விடுமுறை வாங்கி கொடுத்தாரு சீமானவர்கள். இதை பற்றி போடும்போது அவர் என்ன போட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, செந்தில்வேல், தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை மகிழ்ச்சி, சீமானவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இப்போ எங்கே போனார் அப்படின்றது தெரியல. அறிவாலயத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அறிவாலயத்திலே கமலாலயத்திலேயான்னு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. செந்தில்வேல் அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு சீமானவர்கள் பேசலை, சீமானவர்கள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதறினால் தான் செந்தில்வேல் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதுக்கு சான்றா இடும்பாவனம் கருத்து நிறைய விஷயம் சொல்கிறாரு. ஆனால் இவர் அதை மறுத்தும் பேசலை அப்படின்றதுனாலே வந்து செந்தில்வேல் அழுததுக்கு வந்து உண்மையாக தான் இருக்கும். இப்போ எங்கே போனீங்க, தைப்பூசத்துக்கு இன்றைக்கி உங்களுக்கு லீவ் கிடச்சிருக்குன்னா அதுக்கு சீமானவர்கள் தான் காரணம் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே செந்தில்வேல் அவர்களுக்கு எது சரி எது நியாயம்ன்றது தெரியும். ஏன்னா வந்து அவர் சீமான் பக்கமும் இருந்திருக்காரு, சீமான் அவர்கள் கூட பேசியும் இருந்திருக்காரு அப்படின்றது தெரியும். ஆனால் இப்போ ஏன் இப்படி இருக்கார் அப்படின்றத நம்ம வந்து இதை யோசிச்சு கூட பார்க்க முடியல அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.